அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் கதாநாயகன் நிக்கல் சார் அவர்களுக்கு வணக்கம். CV Kumar sir, நீங்கள் இருக்கிறீங்கனாலே அவர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு இந்த திரைப்படத்தில் கதைக்களம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். KaalangalilAvalVasantham டைட்டிலே ரொம்ப நல்ல ஒரு கேட்சியாக இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் அழகாக ஸ்வீட்டான லவ் ஸ்டோரியில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும். மலையாளம் மட்டும் இல்லை, தெலுங்கு மட்டும் இல்லை, தமிழில் கூட. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு பொன்னியின் செல்வன். அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ audiolaunch அட்டன் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இது வந்து என்னோட தம்பி விஸ்வா அவரோட கம்பெனியில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் இல்லாமல் ஸோ அதர் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் இந்த நான் தம்பி பாட்டு போட்டு காமிச்சார், நல்லா இருந்துச்சு. So congratulation. And இந்த திரைப்படத்தின் கதாநாயகன் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குப்பா, அழகாக இருக்க. ஸோ இந்த உனக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் ஹீரோயின் அவங்கள நான் இன்னும் பார்க்கல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஸோ இருக்கீங்களா? Okay fine. ஏன்னா இந்த ஹீரோயின் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயந்தான், யாருமே ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ ஒன்று ஃபேஸ்புக்கில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்துஜான்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க. அது நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் பில்லா பாண்டின்னு ஒரு படத்தில். அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு படம். அப்போ சைன் பண்ணும்போது ஒரு 4 படம் அப்படின்னு ஸ்டூடியோ 9ல் சைன் பண்ணி அந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ நானே வருவேன் கூட பண்ணியிருந்தாங்க. ஒரு இன்டர்வியூவில் ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு எனக்கே பார்க்கும்போது. நல்ல அவங்க அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் அப்போது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் நடித்ததுலேயே ஒஸ்டான படம் எது அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, ரொம்ப யோசிச்சு billapandi அப்படிங்கிறத சொல்லுது. சொல்லும்போது எனக்கு அதாவது வந்து அந்த பையன் வந்து அண்ணே நம்ம மோசம் போயிட்டோம்னு அனுப்புகிறான் ஒரு அஜித் சார் ரசிகர். ஏன்னா அந்த படத்தை பேஸாவே அஜித் சாரோட ரசிகனா தான் அந்த படத்தில் பண்ணியிருப்போம். ஒரு நல்ல கதைக்களம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். எனக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு. நம்ம எவ்வளோ படங்கள் பண்ணலாம், விசித்திரன் மாதிரி எவ்வளோ படங்கள் பண்ணலாம். பட் தலை படம் வந்து அந்த மாதிரி ஒரு தலை படம் படத்தில் அப்படி நான் நடித்ததுக்கு என்றைக்குமே நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அந்த ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு இருக்கு, அந்த பொண்ணுக்கும் இருக்கு இல்லை அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நான் எதுக்கு ஹீரோயின் சொன்னோன்னே எனக்கு அதை நான் வந்துச்சு, நான் அதை சொன்னேன். தப்பு கிடையாது, ஒருத்தவங்களோட வளர்ச்சி எப்படி வேணாலும் வரலாம். இப்போ சமந்தா வந்து எங்கேயோ வந்திருக்காங்க, அது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ நார்மலாக இருந்து இன்னைக்கு டெவலப் ஆகி, பட் நம்ம எந்த இடத்துல இருந்தோமோ அதை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஏறின ஏணியும் மறக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் சொல்லும். உலகத்துல எந்த தொழிலுமே எந்த இடமுமே வந்து நிரந்தரம் கிடையாது. அது சினிமா வந்து ஒரு பெரிய சர்க்கிள். நம்ம வேற பிஸ்னஸ்ல ஒரு சின்ன சர்க்கிள் தான், இது வந்து பெரிய சர்க்கிள். எங்க வேணாலும் எப்போ வேணாலும் ராட்டன மாதிரி சுத்தி போடும், கீழே வரும், ஒரு ஸ்டேஜ் வரும். யார் ஏறுறதுக்கு முன்னாடியே இவங்க அந்த ஸ்டேஜ் இன்னும் வந்து எவ்வளோ படங்கள் பார்க்கணும், எவ்வளோ படங்கள் நடிக்கணும். நம்ம ஏன்னா இன்னைக்கு நம்ம சின்ன சர்க்கிள் தானே, நம்ம வட்டத்துல இந்த டைரக்டர் இருப்பாங்க, ப்ரொடியூசர் இருப்பாங்க. அப்போ ஏன் மச்சான் அது வேணாம்டா, அந்த பொண்ணு சரியில்லை, அந்த ஹீரோ போடுங்க. ஸோ ஒரு ஆப்ஷன்ஸு எவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சினிமாவில் எல்லாரையும் அனுசரிச்சுட்டு ஒரு ரஜினி சார் மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் அப்படி அவர் மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் வந்து இண்டஸ்ட்ரியில கிடையாது. சீரியஸாக என்றைக்குமே அவரை எல்லாரையும் ஃபர்ஸ்ட் எடுத்த தயாரிப்பாளர்லேருந்து இன்னைக்கு அவரை வச்சு எடுக்கிற தயாரிப்பாளர்கள் வரைக்கும் அவர் கொடுக்குற மரியாதையும் சரி, சில சீனியர் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட இது சின்ன அந்த ஹீரோயின் வந்து இல்லைம்மா நாளைக்கு பெரிய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா மைண்டில் வச்சுக்கோங்க, அதுக்காக நான் சொன்னேன். ஸோ அது இல்லாமல் இங்கே வருகை தந்துற அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. Thank you so much. ஏன்னா இந்த படத்தை நான் இன்னொரு தடவை பார்த்துட்டு நான் ஃபுல்லாக டீட்டெயிலிங்காக நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த படம் வெற்றி பெறணும். Thank you.